திருப்புகழ் 665 திருவல்லம். ஒரே ஒரு திருப்புகழை கொண்ட திருப்புகழ் திருத்தலம் திருவல்லம் வேலூருக்கு அருகில் உள்ளது. திருமாலாலும் பிரம்மனாலும் சிவன் வலம் செய்யப்பெற்று பூஜிக்கப்பட்டதால் திருவலம் என்ற பெயர் வந்தது. கௌமார அட்டவணைப்படி 665. நசையொடு தோலும் தசை துரு நீரும் நடுநடுவே என்பு உரு கீலும் நலம் உரு வேய் ஒன்றிட இருகால் நன்றுற நடை ஆறும் குடிலூடே விசை உறு காலம் புலன் நெறியே வெம் கனல் உயிர் வேழம் திரியாதே விழும் அடியார் முன் பழுது அற வேள் கந்தனும் என ஓதும் விரல் தாராய். விழும் அடியார் முன் பழுதற கந்தனும் என ஓதும் விரல் தாராய். இசை உறவே அன்று அசைவு அற ஊதும் எழில் அரி வேழம் எனை ஆள் என்று இடர்கொடு மூலம் தொடர்வுடன் ஓதும் இடம் இமையா முன் வரு மாயன் திசைமுகன் ஆறும் திசை புவி வானும் திரிதர வாழும் சிவன் மூதூர் தெரிவையர் தாம் வந்து அரு நடமாடும் திருவலமேவும் பெருமாளே. விழும் அடியார் முன் பழுது அற வேள் கந்தனும் என ஓதும் விரல் தாராய். விழும் அடியார் முன் பழுதற வேள் கந்தனும் என ஓதும் விரல் தாராய். இசை பொருந்தும்படி முன்னாள் சர அச்சரங்களெல்லாம் அந்த இசையில் ஈடுபட்டு அசைவின்றி நிற்கும்படி புல்லாங்குழலை வாசித்த அழகிய கண்ணனும் கஜேந்திரன் என்ற யானை என்னை ஆண்டு அருள்க என்று வருத்தத்துடன் ஆதி மூலமே என்று அழைத்தவுடன் கண் இமைப்பதற்கு முன் வந்து உதவியவருமாகிய திருமாலும் பிரம்மனும் திசை பாலகரும் மண்ணுலக வாசிகளும் விண்ணுலக வாசிகளும் வலம் வந்து சூழ வாழ்கின்ற சிவபெருமானது பழைய ஊரும் பெண்மணிகள் வந்து அரிய நடனங்களை ஆடுகின்ற தலமுமான திருவலத்தில் எழுந்தருளியுள்ள பெருமை மிகுந்தவரே. ஈரத்துடன் தோலும் மாம்சமும் அடைந்துள்ள நீரும் இடையிடையே எலும்பும் எலும்புகளை பூட்டியுள்ள கீல்களும் நலமெய்தும் வண்ணம் பொருந்திய இரு கால்கள் இவைகளுடன் கூடி நடக்கும் இந்த உடலாகிய குடிலுக்குள் வேகம் பொருந்தி செல்லும் காலத்தில் ஐம்புலன் வழியாக கொடிய தீயை போன்றனவும் உயிருள்ள யானை போன்றனவும் ஆன ஐம்பொறிகளும் திரிந்து அலையாமல் உமது திருவடியில் விழுந்து வணங்கும் அடியார்களின் முன்னிலையில் குற்றமில்லாத வகையில் கந்தவேளே என்று ஓதும் சக்தியை தந்து அருள்வீராக. தோலோடு கூடிய கூரை இந்த உடம்பு. திருவலம் மேவிய பெருமானே, கந்தவேளே என்று உன்னை துதிக்கும் தன்மையை தந்து அருளுவாய் ஆக என்று வேண்டியவாறு.